ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் நகேந்திர கன்யா விருஷகேதனாபியாம் பரஸ்பராசிருஷ்டவபுர்தராபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம். நமசிவாயவே ஞானமும் கல்வியும் நமசிவாயவே நான் அறிவிச்சையும் நமசிவாயவே நான் அவின்று ஏத்துமே நமசிவாயவே நன்னறி காட்டுமே. சிவபெருமானுடைய அருட்பிரசாதமாக பஞ்சாரண்ய ஸ்தலத்துல ஐந்தாவதான ஸ்தலம் பிரம்மவனம், பில்வவனம், காண்டீபபுரம், சிவக்ஷேத்திரம், பூ கைலாயம் இப்படிலாம் பேர்களுடைய திருக்கொலம்பூதூருங்கிற திவ்ய கஷேத்திரத்துல சுவாமி தரிசனமாக போறது. ரொம்ப வசதியான ஒரு க்ஷேத்திரம். கிருத்தயுகத்துல பிரம்மா பூஜை பண்ணது, திரேதாயுகத்துல அகஸ்தியருக்கு பிரத்யக்ஷம், துவாபர யுகத்துல அர்ஜுனன் தபஸ் பண்ணது, கலியுகத்துல ஞானசம்பந்த பெருமான் அகஸ்திய காவேரிங்கிற வெட்டாற்றங்கரையினுடைய அக்கறையில நின்று காவேரி நதி முழுக்க வெள்ளம் கரை புரண்டு ஓடுறதே பரமேஸ்வரா அப்படின்ன உடனே சிவபெருமானே ஓடம்போக்கியாக வந்து ஓடனாக வந்து அந்த ஓடத்துல ஞானசம்பந்தர் அழைச்சு ரிஷபாரூடராக காட்சி தந்த ஒரு திவ்ய கஷேத்திரம் அது. பஞ்சாரண்ய ஸ்தலம். அதாவது ஒரே நாள்ல அஞ்சு சிவாலயங்களை தரிசனம் பண்றது. திருக்கருக்காவூர், அவளிவநல்லூர், ஹரித்வாரமங்கலம், திருஇரும்பூளை, திருக்கொலம்புதூர். இது அஞ்சுமே பாடல் பெற்ற ஸ்தலம். இது அஞ்சையும் ஒரு நாள்ல தரிசனம் பண்றதுங்கிறது விசேஷம். காலையில உஷத்காலம், காலசந்தி, உச்சிகாலம், சாயரட்ச, அர்த்தஜாமம்னு இது இப்படி அர்த்தஜாமத்துக்கு உண்டான கடைசியா வருது. இந்த க்ஷேத்திரத்துல சுவாமி வில்வவனநாதர், அம்பாள் சௌந்தர்ய நாயகி, அழகுடை நாயகி. ஸ்தல தீர்த்தம் ரொம்ப அற்புதம். காவேரி, பிரம்ம தீர்த்தம், சிவகூபம், ருத்ரகங்கை. இந்த திவ்ய கஷேத்திரத்துல கிருதயுகத்துல பிரம்மா தபஸ் பண்றார். பிரம்மலோகத்தை விடுத்து இங்க தபஸ் பண்றார். இந்த க்ஷேத்திரத்துல ஞானோபதேசமாறுது. சுவாமியினுடைய ஞானோபதேசமாறுது. ஞானோபதேசம் அப்படின்னா சிவமந்திரத்தை உபதேசம் பண்றார். அப்படி சிவமந்திரம் உபதேசம் பண்ணப்பட்ட திவ்ய கஷேத்திரம் அது. ரெண்டாவது யுகத்துல ரொம்ப விசேஷமா கொடுக்கும்.
பிரம்மாவுக்கு சிவமந்திரமானது உபதேசமானது. அதனால பிரம்மவனம்னு பேரு. அப்பதான் பிரம்மா இந்த திவ்ய கஷேத்திரத்துல சுவாமி ஆவாகனம் பண்ணி பூஜை பண்றார். அதனால சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். அர்ஜுனன் காண்டீபத்துக்காக இங்க தபஸ் பண்றதுக்கு வர சுவாமி இங்க அனுகிரகம் பண்ணி எங்க வந்தா உனக்கு காண்டீபம் தருவேன் அப்படின்னு அர்ஜுனனுக்கு வழி காமிக்கிறார். அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரத்துல அகஸ்தியர் சிவபார்வதி விவாகத்தை தரிசனம் பண்றதுக்காக இங்க தபஸ் பண்றார். இந்த இந்த அகஸ்திய காவேரின்னு வெட்டாருக்கு பேரு, விருத்தி ஆகக்கூடிய காவேரி. அங்க ஸ்நானம் பண்ணி பூஜை பண்ணி இங்க வந்து தபஸ் பண்றார். பதினாறு நாள் தபஸ் பண்ண பிற்பாடு வில்வ விருட்சத்துக்கு கீழே சுவாமி காட்சி கொடுக்கிறார். அதனாலே சுவாமிக்கு வில்வவனநாதர் அப்படின்னு இங்க பிரதானமான பேர். இந்த க்ஷேத்திரத்துல என்ன ஒரு மகத்துவம் அப்படின்னா, இங்க வந்து சுவாமிய பார்த்துட்டு போனோம்னா சிவ பக்தி வளரும். மீதி எல்லாம் கிடைச்சு விடுறது. சிவபக்தி வர்றதே ரொம்ப துர்லபம். வேற எதையோ நாம சிந்தனை பண்ணிட்டு இருப்போம், வேற எதையோ தேடி போயிட்டு இருப்போம். சிவபக்தியை தருவதற்குண்டான ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. நீ என்னவாக பிறந்தாலும் மனுஷனா பிறக்கிறதுங்கிறது அரிது. அப்படி மனுஷனா பிறந்து சிவபக்தி வரணும் அப்படின்னு கேட்டாக்க சில சிவக்ஷேத்திரங்கள் அதுல ஒண்ணு. அதனாலேயே இது பீஜாட்சேத்திரம்னு பேரு. பஞ்சாரண்யத்துல இதை வந்து தரிசனம் பண்ணாலே பஞ்சாரண்யம் தரிசனம் பண்ண பலனும் உண்டு. ஏன்னா சம்பூர்ணமான ஒரு க்ஷேத்திரமா அது அமைஞ்சிருக்கு. ஞானசம்பந்த பெருமான் இங்க வரத்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுறது. இந்த பக்கத்துல நின்று சுவாமியை பாக்குறா, ஹே பரமேஸ்வரான்னு பிற்பாடு சிவபெருமானே வர தீபாவளியினுடைய அடுத்த நாள் ஓடம் விழா அப்படின்னு இன்னி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஞானசம்பந்தரால புகழ்ந்துரைக்கப்பட்ட புண்ணியப்பதி கால வேளையில நமக்கு தரிசனம், சுவாமியினுடைய அனுகிரகம். அழகான கோவில், நீங்க பார்த்தெல்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த கோவிலுடைய அமைப்பு சிற்பங்கள்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பிற்காலத்துல செட்டியாரால திருப்பணி பண்ணி தரப்பட்ட அற்புதமான ஒரு சிவாலயம். தரிசனம் பண்ணுவோம், அனுகிரகம் பெறுவோம். ஹர நம பார்வதி பதஜே.